கீழ்வானம் மட்டுமே சிவக்கும் அன்றோ, கீழே கடலும் சிவந்தது. கீழ்வானம் மட்டுமே சிவக்கும் அன்றோ, கீழே கடலும் சிவந்தது.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே. ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றும் நம்பிக்கையின் நிறைவும் விசுவாசத்தை அளிப்பவரும் இறந்தவர்களை உயிர் பெற செய்வருமாகிய ஆண்டவர் இயேசு நம் அனைவரோடும் இருந்து நம்மை வழிநடத்துவாராக.
அன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தருமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன் சிலுவை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாங்கள் நினைவு கூறுகின்ற முப்பத்தி ஒன்பது வருடங்களுக்கு முன்பதாக மண்டைதீவிலே படுகொலை செய்யப்பட்ட ஒவ்வொருவருடைய ஆன்மாக்களையும் இன்றைய நாளிலே நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர்கள் நம்மோடு வாழ்ந்த பழகிய அந்த இனிமையான நாட்களை நாங்கள் இப்போது நினைவுக்கு கொண்டு வருவோம். அவர்கள் நம்மீது காட்டிய அன்பும் பாசமும் இன்னும் எங்களுடைய நெஞ்சங்களில் நிறைந்திருக்கின்றன. அவர்கள் நம்மோடு இருந்த காலத்தில் தம்முடைய சிறந்த எடுத்துக்காட்டான வாழ்க்கையினாலும் கடின உழைப்பினாலும் பிறரன்பு பணிகளினாலும் நமக்கு மிக மகிழ்ச்சி அளித்தார். அவர்களுக்காக நாம் செய்யும் செபமும் தவமும் அவரது ஆன்மாக்களுக்கு அமைதியையும் இன்பத்தையும் தருகின்றன. எனவே இந்த வேளையிலே மிகவும் உருக்கமாக அவர்களுக்காகவும் அவர்களுடைய ஆன்மாக்கள் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே இளைப்பாற வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடிக் கொள்வோம். இரக்கம் நிறைந்த இறைவா, இறந்த இந்த ஆன்மாக்களை நினைவு கூறும் நாளில் நாங்கள் செய்யும் செபங்களையும் மன்றாட்டுகளையும் தயவுடன் ஏற்றருளும். எங்கள் பேரில் தகுதியின்மையை பார்க்காமல் உமது பேரிரக்கத்தை முன்னிட்டு அவர்களுக்கு நிலையான வாழ்வை அளித்தருளும். நாங்கள் செய்யும் இந்த மன்றாட்டுக்கள் சப உதவிகள் எதிர்பார்த்திருக்கும் அனைத்து ஆன்மாக்களுக்கும் பயன்படுவதாக. மேலும் மரணம் எங்களை சந்திக்கும் வேளையில் நாங்கள் அனைவரும் விழிப்பாயிருந்து மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொள்ளும் பேற்றினை நமக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். உங்கள் பதிலாக கடவுளே எனக்கு இரங்கும். கடவுளே உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவமற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கிறேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கெதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பினாலும் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர். உமது தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர். என் பாவங்களை பாராதபடி உம் முகத்தை மறைத்துக் கொள்ளும். என் பாவக்கரைகளை எல்லாம் துடைத்தருளும். ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். கடவுளே உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும்.
யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று திருவசனங்கள் முப்பத்தி ரெண்டு தொடக்கம் நாற்பத்தி நான்கு முடிய. இயேசு இருந்த இடத்திற்கு மரியா வந்து அவரை கண்டதும் அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்றார். மரியா அழுவதையும் அவரோடு வந்த யூதர்கள் அழுவதையும் கண்டபோது இயேசு உள்ளம் குமுறி கலங்கி, அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். அதை கண்ட யூதர்கள், பாரும், லாசர் மேல் இவருக்கு எத்துணை அன்பு என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் அவர்களுள் சிலர், பார்வையற்றவருக்கு பார்வையளித்த இவர் இவரை சாகாமல் இருக்கச் செய்ய இயலவில்லையா என்று கேட்டனர். இயேசு மீண்டும் உள்ளம் குமுறியவராய் கல்லறைக்கு அருகில் சென்றார். அது ஒரு குகை. அதை அந்த கல்லை அகற்றி விடுங்கள் என்றார் இயேசு. இறந்து போனவரின் சகோதரியான மார்த்தா அவரிடம், ஆண்டவரே, நான்கு நாட்கள் ஆயிற்று, நாற்றம் அடிக்குமே என்றார். இயேசு அவரிடம், நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என உறுதியாக உனக்கு கூறவில்லையா என்று கேட்டார். அப்போது அவர்கள் கல்லை அகற்றினார்கள். இயேசு அண்ணாந்து பார்த்து, தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். எனினும் நீரே என்னை அனுப்பினீர் என்று சூழ்ந்து நிற்கும் இக்கூட்டம் நம்பும் பொருட்டே இப்படி சொன்னேன் என்றார். இவ்வாறு சொன்னபின் இயேசு உரத்த குரலில், லாசரே, வெளியே வா என கூப்பிட்டார். இறந்தவர் உயிரோடு வெளியே வந்தார். அவருடைய கால்கள் கால்களும் கைகளும் துணியால் சுற்றப்பட்டிருந்தன. முகத்தில் துணி சுற்றப்பட்டிருந்தது. கட்டுக்களை அவிழ்த்து அவனை போக விடுங்கள் என்று இயேசு அவர்களிடம் கூறினார். வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அந்த சகோதரர்களே, கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். நீங்கள் தந்தையிடம் எதை கேட்டாலும் அதை என் பேரால் உங்களுக்கு தருவார் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கூறிய வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்தவர்களாக இறந்த நம் சகோதரர்களுக்காக இந்த வேளையிலே எங்களுடைய மன்றாட்டுக்களை ஆண்டவர் பாதத்திலே ஒப்படைத்து மன்றாடுவோம். இரக்கம் நிறைந்த இறைவா என்று நாம் நினைவு கூறும் எங்களுடைய சகோதரர்களை உமது இரக்கத்தினால் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அவர்களை நிலையான பேரின்ப வாழ்வை அடைய அவர்களுக்கு வரம் கொடுத்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். என்றும் வாழும் இறைவா, எங்களை விட்டு பிரிந்த உம்மடியார்களாகிய உம்முடைய சகோதரர்கள் இவ்வுலகிலும் உம்மோடு வாழ்ந்த காலங்களில் உம்மில் கொண்டிருந்த விசுவாசம், பங்கு பற்றிய திருப்பலிகள், அருட்சாதன வாழ்வு அனைத்தும் அவருக்கு அவர்களுக்கு நிலையான விண்ணக வாழ்வை அளிக்க வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆறுதலின் ஊற்றானவரே இறை- இறைவா, இறந்து போன உம்முடைய அடியார்கள், அவர்களுடைய மறைவால் துயருறும் அவரது குடும்பத்தினர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் நீர்தாமே சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் நம்பிக்கையும் அளித்து அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் அன்பார்ந்த தந்தையே இறைவா, நாம் இன்று நினைவு கொண்டாடும் எங்களுடைய சகோதரர்களுடைய ஆன்மாக்களுக்காக எங்களுடைய சுபங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். எங்களுடைய வேண்டுதல்களை ஏற்று அவர்களுக்கு நிலையான வாழ்வை விரைவாக வழங்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். மேலும் ஆண்டவரே, எல்லாம் வல்ல இறைவா, எம் சுபங்களும் தபங்களும் இரக்கச் செயல்களும் எவராலும் நினைவு கூறப்படாத சகல ஆன்மாக்களுக்கும் செப உதவியை எதிர்பார்த்திருக்கும் ஆன்மாக்களுக்கும் பயன்படுவதாக. நாங்களும் எங்கள் வாழ்வின் முடிவில் விண்ணகம் வந்து உம்மோடும் எம் சகோதரர்களோடும் என்றும் இன்புற்றிருக்கும் பாக்கியத்தை தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, இறந்து போன இவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை அளித்தருள்வீராக.
விண்ணில் இறைவன் இன்பம் தருவார். மண்ணில் வாழ்ந்து செல்வம் தந்தார். விண்ணில் இறைவன் இன்பம் தருவார். அன்று உன்னை படைத்த இறைவன் இன்று உன்னை அழைக்கின்றார். அன்று உன்னை படைத்த இறைவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்வம் தந்தாய், விண்ணில் இறைவன் இன்பம் தருவார். நீயும் வாழ்ந்த காலம் உயர்ந்த வாழ்வில்.
கீழ்வானம் மட்டுமே சிவக்கும் அன்றோ ஏழை கடலும் சிவந்தது. கீழ்வானம் மட்டுமே சிவக்கும் அன்றோ ஏழை கடலும் சிவந்தது.
குடும்பத்தின் வாழ்வில் விடியலை தேடி கடலெண்ணெய் மடியில் விடியும் முன்னோடி. குடும்பத்தின் வாழ்வில் விடியலை தேடி கடலெண்ணெய் மடியில் விடியும் முன்னோடி. உடல் மறந்து மகிழ்வுடன் பாடி குடித்துளி செய்த உறவுகள் சிந்திய குருதி கலந்ததால் கடல் நீர் சிவந்தது. கீழ்வானம் மட்டுமே சிவக்கும் அன்றோ கீழே கடலும் சிவந்தது. அன்பு அகிம்சை கருணை இரக்கம் அனைத்தும் இழந்த கயவரின் பிடியில். அன்பு அகிம்சை கருணை இரக்கம் அனைத்தும் இழந்த கயவரின் உடல்கள் சிதைந்ததை நினைக்க பதைக்குதே இதயம். உத்தமர் ஆன்மா இறைவனில் இளைப்பாறுக. கீழ்வானம் மட்டுமே சிவக்கும் அன்றோ கீழே கடலும் சிவந்தது. கீழ்வானம் மட்டுமே சிவக்கும் அன்றோ கீழே கடலும் சிவந்தது.